அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களோட அவேர்னஸ்க்காக நான் வந்து போடுறேங்க. குறிப்பாக வந்து நான் சொல்லியிருக்க இந்த 6 ராசிக்காரங்களும் 7 நட்சத்திரக்காரங்களும் வந்து இந்த ஒரு 60 நாளைக்கு வந்து நீங்கள் வந்து பயணம் செய்கிறத வந்து தேவையில்லாத பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அதே போல் கூட்ட நெரிசல்களுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கூட்டமுள்ள கோயில்கள், கோயில் சார்ந்த இதெல்லாம் வந்து மீட்டிங் அந்த மாதிரி இருக்கிற இடங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து போகாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விமானத்தில் பயணிக்கிறது, அதே மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து சுற்றுலா போகிறோம், அந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து அந்த எந்தெந்த ராசிக்காரங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து பயணத்தின் போது ரொம்ப கவனமாக இருக்கணும், பயணம் செய்யக்கூடாது. எந்தெந்த ராசிகளோடு சேர்ந்து பயணிக்கிறது உங்களுக்கு வந்து விபத்துகள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து கணிச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. குறிப்பாக வந்து 6 ராசிகள் என்னென்ன நீங்கள் வந்து பயணத்தில் போது கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, மகர ராசி, மீன ராசி. இந்த 6 ராசிக்காரங்களுமே வந்து தேவையில்லாமல் பயணம் செய்கிறத வந்து நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து எந்தெந்த ராசி வந்து எதோட வந்து யாரோட சேர்ந்து பயணிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியும் மீன ராசியும் வந்து சேர்ந்து எங்கேயாவது பயணம் செய்கிறது வந்து வேண்டாம். அந்த 2 ராசிக்காரவங்க அது வந்து உங்களோட வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், சிம்ம ராசியும் மீன ராசியும் சேர்ந்து பயணிச்சிங்கன்னா நீங்கள் போகும்போது உங்களுக்கு வந்து விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிதுன ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோட சேர்ந்து நீங்கள் வந்து பயணம் செய்கிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. கன்னி ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நீங்களும் வந்து அந்த கன்னி ராசி வந்து வாழ்க்கை துணையோடு சேர்ந்து பயணிக்கிறத நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி கன்னி ராசியும் மீன ராசியும் சேர்ந்து அது உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்க உறவினர்களாக இருக்கட்டும் அல்லது உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், அவங்களோட வந்து நீங்கள் வந்து கன்னி ராசியும் மீன ராசியும் சேர்ந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து பயணிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. துலாம் ராசிக்காரவங்க உடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளோடு சேர்ந்து எங்கேயும் நீங்கள் வந்து பயணம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மகர ராசிக்காரவங்களும் வந்து உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகளோடையும் நீங்கள் வந்து போகாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீனராசி, சிம்மராசி, மிதுனம், கன்னி, மகரம், துலாம் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கூட்ட நெரிசல் இருக்க இடத்துக்கு வந்து போகாதீங்க. தேவையில்லாமல் நீங்கள் வந்து பயணங்களை வந்து செய்யாமல் ஒரு 60 நாளைக்கு நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா குரு பகவானும் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிட்டாரு. சிம்மத்தில் வந்து செவ்வாயும் கேதும் ஆல்ரெடி வந்து 59 நாளைக்கு 58 நாளைக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களோட ராசிக்கு சம்மந்தப்பட்டு நீங்கள் வந்து இந்த ராசிக்காரவங்களாம் வந்து பயணிச்சிங்கன்னா கட்டாயம் விபத்து வந்து நேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த பயணத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது. கூட்டம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து போகாமல் இருக்கிறது நல்லது.
அதே மாதிரி இந்த 7 நட்சத்திரம் வந்து சொல்கிறேன் பாருங்கள். ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 7 பேர், இந்த 7 நட்சத்திரக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயணம் செய்யும் போது ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாமல் நீங்கள் வந்து எங்கேயும் சுற்றுலா போகிறது, அதே மாதிரி இந்த கூட்ட நெரிசல் உள்ள கோயில்களுக்கு போகிறது, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக சுற்றுலா போகிறதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கேயுமே நீங்கள் வந்து தேவையில்லாத பயணங்களை வந்து செய்யாமல் இருக்கிறது இந்த 6 ராசிக்காரங்களுக்கும் இந்த 7 நட்சத்திரக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு 60 நாளைக்கு நீங்கள் வந்து ஸ்பெஷலாக உங்களை வந்து நீங்கள் வந்து கவனிச்சுக்கிறது, உங்களோட ப்ரோக்ராமெல்லாம் வந்து கவனமாக பார்த்து நீங்கள் வந்து செயல்படுறது ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களை யாரையும் நான் வந்து இந்த 6 ராசிக்காரங்களும் 7 நட்சத்திரக்காரங்களையும் வந்து பயன்படுத்துறதுக்காக நான் போடலை. உங்களோட ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் வந்து இந்த கணிப்பு வந்து உங்களுக்கு வந்து விபத்துக்கள் ஏற்படும் அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஏன்னா கிரக நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் வந்து சனியும் ராகுவும் ஒன்றா இணைஞ்சு உட்காந்துருக்காங்க இப்போ. அதே மாதிரி சிம்மத்தில் வந்து செவ்வாயும் கேதுவும் ஒன்றா இணைஞ்சு உட்காந்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்வைகளும் இந்த 8ஆம் இடமும் 6ஆம் இடமும் கனெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கும் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.